ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சோஹார்லேருந்து அல் சங்கர் பீச் தான், பார்க்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம இடத்துல இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்லேயே இருக்குது. என் கூட பார்த்தீங்கன்னா பரணி, மதியண்ண, அப்புறம் என் கூட பைஜுவும் இருக்காப்புல. ஸோ நாங்கள் 3-4 பேரும் பார்த்தீங்கன்னா பீச்சு போயிட்டுருக்கோம். போகிற வழி இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர். ரெண்டு சைடும் நல்ல மரம், சூப்பராக இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு 6:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம் இங்கேருந்து. வெளியில் ஒரே பனிமூட்டமாக இருக்க மாதிரி தெரியும். அது பனிமூட்டம் இல்லை, ஒரே ஹுமிடிட்டி. வெளியில் நல்லா பயங்கர ஹீட்டு. பீச்சில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு வழியாக பீச்சுக்கு வந்துட்டோம். பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக இருந்தது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேச போகிறது கிடையாது. ஏன்னா ஒரிஜினல் அப்படியே அந்த ஆடியோலேயே விட போகிறேன். இந்த பீச்சோட அலையோட சவுண்டு வந்து ரொம்ப கேட்குறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்களும் எங்கள் கூட ஒரு குளித்த மாதிரி பீச்லேயே இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் வரும். ஸோ அதுக்காக நிறைய பேச போகிறது கிடையாது. பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பயங்கர லென்த்தாக இருந்தது இந்த பீச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் பீச்சில் குளிச்சுட்டு பக்கத்துலேயே குளிக்கிறதுக்கான இடமும் ட்ரெஸ் மாற்றுறதுக்கான இடமும் இருந்தது. பக்கத்தில் வந்து ரெஸ்ட் ரூமும் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபேமிலியாக வரலாம். ஃபேமிலியாக வந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான இடம். பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நம்ம பரணியும் முத்தண்ணாவும் மதிய அண்ணாவும் உள்ளே கிளம்பிட்டாங்க. பைஜுவும் ரொம்ப வேகமாக கிளம்பிட்டார். இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சோகாருக்கு பக்கத்தில் நீங்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த இடத்துக்கு வரலாம் ஃபேமிலியோடு. அதுவும் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா காலையில் வந்து குளிச்சுட்டு அழகாக இந்த இடத்த என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த இடத்தோட லொக்கேஷன் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யாராச்சும் நீச்சல் தெரியாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கடலில் இறங்க வேண்டாம். ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் கடலில் இறங்குங்க. அப்படி இல்லாட்டி பார்க் இருக்குது. பார்க்கில் இருந்து இந்த கடலை ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்களும் இந்த கடலில் குளிக்க போகிறோம். எங்களுக்கு எல்லாருக்கும் நீச்சல் தெரியும். ஸோ நீச்சல் தெரியாமல் யாரும் கடலில் இறங்க வேண்டாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து கடைசியில் வந்து பேசுகிறேன். பாய். பைஜு, நீச்சல் தெரியுமா?
ஏ, அந்த சைடு அலை பெருசாக வருதுங்க.
എന്റെ മാത്രം ഒരു വീഡിയോ
ஆ,
ചെയ്തിട്ട് എന്റെ മാത്രം ഫോട്ടോ എടുത്താലും മതി.
ஃபோட்டோ இல்லை, வீடியோஸ்
ഫോട്ടോയും കൂടെ.
எடுக்கலாம். ஃபோட்டோஸ் நிறைய எடுக்கலாம். இது வீடியோலேருந்தே எடுத்து எடிட் பண்ணிக்கலாம். பைஜு, நீ வீடியோ எடு பைஜு.
അങ്ങ് കയറിയതേ വെള്ളത്തിൽ മുങ്ങാൻ പോവാ.
ஆ, நான் இருக்கேன். நான் இங்க வா. பைஜு, இங்க பக்கத்துல வா.
സെൽഫി അല്ല, ഫുള്ള് വെള്ളമായി, ഫോണ് നിറച്ചും വെള്ളമായി.
ஆனா இவ்வளோ அலை வரும்னு நான் எதிர்பார்க்கலங்க.
ഹായ്.
பெரிய அலை வருதுங்க.
ஆ? நீங்க எங்க ப்ரோ போறீங்க? வாட்டிங்க வாங்க. முரட்டுத்தனமா இருக்கேன். ஐயோ, கடல் பன்னி பாத்துருக்கேன், கடல் பன்னி. நம்ம கடல் பன்னி.
ஒரு வழியாக நம்ம கடலில் குளிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரூமுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரு அருமையான ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது. நம்ம ஃபேவரட். காலையில் அதுவும் 8:30 மணிக்கு இட்லி வாங்கிட்டோம். பார்த்திங்கன்னா மகாராஜா ஹோட்டல். இங்கே சோஹாரில் தமிழ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டல் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பியூர் வெஜிடேரியன் இட்லி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார். ஸோ மகாராஜா ஹோட்டலில் இட்லியை வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிட்டோம். Okay, bye bye.